Subscribe to my channel.
மாவீரன் கராத்தே செல்வி நாடார் அவர்களுடைய 26வது நினைவு நாளில் பனங்காட்டுப்படை கட்சி சார்பாக நாங்கள் அஞ்சலி செலுத்த வந்திருக்கோம். ஆனால் செல்வி நாடார் வந்து முழுக்க முழுக்க அந்த அவர் இருந்த காலங்களில் கள்ளச்சாராயத்துக்கும் கந்துவட்டிக்கு எதிராக போராடி இந்த தமிழ்நாடு மக்களுக்காண்டி தான் அந்த உயிர் நீத்திருக்காரு. அவர் சமுதாயத்துக்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்காகவும் போராடியவர். ஆனால் இந்த நேரத்தில் இன்னைக்கு வந்து கந்து வட்டி கொடுமையும் அதை தாண்டி கள்ளச்சாராயத்தை ஒழிச்சாலும் இன்னைக்கு முழுக்க முழுக்க கஞ்சா தமிழகத்தில் பெருமளவு நடைமாடு. இதனால வந்து இளைஞர்கள் ரொம்ப சீரழிறாங்க. இந்த தமிழ்நாடு அரசாங்கம் முழுக்க முழுக்க அதாவது வந்து மற்ற விஷயங்களை காட்டுற அக்கறையை விட முழுக்க முழுக்க இந்த போதைப் பொருளை ஒழிக்கிறதுல இந்த அரசாங்கம் முழுக்க வந்து களை எடுக்கணும். இல்லைன்னா அந்த சமுதாயம் கெட்டு சீரழிஞ்சு விடும். எங்க செல்வி நாடார் ஒரே லட்சியம் வந்து அன்னைக்கு கள்ளச்சாராயம் கந்து வட்டிமா இருந்து இன்னைக்கு அந்த கள்ளச்சாராயத்துக்கு பதிலாக இன்னைக்கு வந்து கஞ்சா வந்து அதுக்கு தாண்டி போயிட்டு இருக்கு. அதனால அதை வந்து தமிழக அரசு தடை செய்ய வேண்டும் பனங்காட்டுப்படை கட்சி சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் உங்க தலைவர் ராக்கெட் ராஜா அமைதியா இருக்காப்லையா, என்ன காரணம்?
அதாவது நாங்கள் வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் நோக்கி எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் பனங்காட்டுப்படை கட்சி நிறுவன தலைவர் அண்ணன் ராக்கெட் ராஜா அவங்க ஆலங்குளம் தொகுதியில் போட்டியிடுறாங்க எங்க கட்சி சார்பா. அதனால எங்களுடைய ஒரே நோக்கம் வந்து 2020 சட்டமன்ற தேர்தல் தான். அதனால நாங்க வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கும் நாங்க வந்து ஆதரவு தெரிவிக்கல. நாங்க வந்து பொது படையா இந்த கட்சியில இருக்கோம். அதனால பொதுவா இருக்கும். இது எந்த கட்சிகளுக்கும் ஆதரவு இல்லை. நாங்க இந்த கட்சியில இந்த எலெக்ஷன்ல நாங்க களம் காணவும் இல்லை. அதனால 2026ல அண்ணா ராக்கெட் ராஜா அவங்க ஆலங்குளத்துல 100க்கு 200 100% ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் நிற்கிறாங்க.
அப்ப இந்த நாடார் ஓட்டு இப்ப எப்படி?
இப்ப நாடார் ஓட்ட பொறுத்த நாடார் மக்களுக்கு கொண்டு சொல்லிக் கொள்கிறோம். யார் வந்து நாடார் வேட்பாளர் நாடார் சமுதாய மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வாக்களிங்க. சிலவங்க சும்மா நாடார் சொல்லி குரல் கொடுத்து வருவாங்க. ஆனா நாடார் சமுதாய சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு யார் இதுவரை சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ குரல் கொடுக்கல. யாரு நாடார் மக்களுக்காக குரல் கொடுக்காங்களோ, அதாவது நாடார் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லா ஊர் நிறைய ஊர்ல பிரச்சனை இருக்குது. வீணான சில ஊர்களை படிக்கிற இளைஞர்கள் மேல வந்து PCR வன்கொடுமை வழக்கு இன்னைக்கும் பதிவு பண்றாங்க, எந்த பிரச்சனையும் முகாந்திரம் இல்லாம. அந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து யார் முன்னெடுத்து இந்த மக்களுக்கு இங்க வந்து இன்னும் குடிநீர் பிரச்சனைகள் இருக்கு, இந்த கரடியன் கால்வாய் இன்னும் முழுமை நிறைவடையல. அதனால வந்து இன்னும் தென் மாவட்டங்கள்ல தண்ணீர் பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கு யார் முன்னெடுத்து செய்யறாங்களோ, நல்ல ஒரு பொதுப்பணி யார் செய்யறாங்களோ அந்த நாடார் வேட்பாளருக்கு நாடார் மக்கள் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படி பார்த்தா இந்த தடவை திமுக நாடாருக்கு வாய்ப்பே கொடுக்கவே இல்லை. அப்படின்னா திமுக வாக்கு செலுத்த வேண்டாம்னு சொல்ல வரீங்க?
திமுக வாய்ப்பு கொடுக்கல இல்லை. இன்னைக்கு வந்து திமுக இந்த தென் மாவட்ட தொகுதிகள் எல்லாமே காங்கிரஸ்ல ஒதுக்கியிருக்காங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகட்டும், கன்னியாகுமரி ஆகட்டும். அதனால வந்து அதுல யார் நாடா எல்லாமே நாடார் வேட்பாளர் இருக்காங்க. அதுல வந்து நல்லவங்க யாரு, யாரு நல்ல மக்களுக்கு நல்லது செய்வா, யாரு சமுதாயத்துக்கு நல்லது செய்வாங்கன்னு பார்த்து அவங்களுக்கு வாக்களிங்கன்னு சொல்லிக் கொள்கிறோம்.
சரி.